அம்மா, டிராம்போலின் பார்க் போலாமா?
போலாம். அதுக்கு முன்னாடி அம்மா உன்னை இன்னும் வாழ்க்கையிலோட உயரத்துக்கே கூட்டு போறேன். உன் பர்த்டே தானே, உன்னை மேல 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 இன்னும் மேல கூட்டு போறேன். வாடா.
அம்மா வேணாமா அம்மா அம்மா ப்ளீஸ்.
புடி, இப்படி புடிடா, இப்படி புடிடா. அம்மா மாதிரி தைரியமா இருங்கடா.
ஏ
மேல போதுடா. டே டே டே, ஐயோ அம்மா, ஐயோ காப்பாத்துங்க அண்ணா, இருக்குங்கண்ணா, அண்ணா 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 இருக்குங்கண்ணா. என்னடா இப்படி தலை சுத்துது, முடியல.
என்னம்மா
என்னம்மா வாழ்க்கையோட உச்சத்தை காட்டுறேன் நீங்க, இப்ப நீங்க பள்ளத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏ போடி, அவன் அவ்வளோ மேலே போறான்.
நீங்க தானே போலாம்னு சொன்னீங்க.
ஏ போடா,
சரி வாங்க வேற ஏதாச்சும் போலாம்.
அடுத்த ரைடா.
சரி வாங்க போலாம்.
அம்மா அம்மா அம்மா, ஐயோ.
மா ரோப் சைக்கிளிங்மா.
ரோட்ல முதல்ல ஒழுங்கா ஓட்டுறி. விதவிதமாய் வித்தியாசமாய். டேய், எவ்வளோ ஐட்டம்ஸ் உனக்காக நான் லஞ்சுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் பாத்தியா? இது மட்டும் இல்ல, இன்னும் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்மா.
இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். யாரோ ஏதோ சொன்னாங்களே. ம்
டேய் இதுக்கெல்லாம் மயங்கிறாத, இன்னும் நல்லா முறைச்சு பார்த்துட்டு இரு. அப்பதான் இன்னும் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும், புரியுதா?
ம்,
அகில், வாய் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கு. உங்ககிட்ட சாக்லேட் இருக்கா?
சாக்லேட்டா? ஐயோ, நம்ம சாக்லேட் சாப்பிட்டா அம்மா திட்டுவாங்களே.
அம்மாவுக்கு தெரியாம சாப்பிடலாம்டா.
ஏய், அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்.
ம் சரி சரி, ஓகே ஓகே.
ம்
இப்ப பாரு,
ம்
என்ன அப்படியே ஃபாலோ பண்ணு.
ம்.
ம்
கரெக்டா பார்க்கும்போது வாய் முடிக்கணும், சரியா?
ஓ, நம்ம கிட்டே ரெட் லைட் கிரீன் லைட் கேமா? சரி சரி.
இந்தா வா. டேய் அசைஞ்சு தராதரா மாட்டிப்போம்.
செம்மையா ஐடியா பண்றியே.
அதே இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கே. சரி, போதும் விளையாடுனது, வாங்க போலாம்.
நல்ல வேலை, மிஷன் சக்சஸ்.
அக்கா செம்மக்கா நீ.
இதெல்லாம் அக்காக்கு அசால்ட்டுடா.
ம்,
சரிவா சேலஞ்சுக்கு போவோம். டிராம்போலின் பார்க்குக்கு வந்துட்டோம். அகிலே, சேலஞ்சுக்கு ரெடியா?
நான் எப்போவுமே ரெடி தான்.
ஏ ரைடெல்லாம் போய் நல்லா சாப்பிட்டு எனக்கே செம்ம டயர்டா இருக்கு.
ம்
மா நீங்க விளையாடலாம் வேணாம்மா, நீங்க ஜட்ஜுமா. வாங்க.
ஜட்ஜா?
ம்
சரி வா, வேலை கம்மியாக தான் இருக்கும்.
அகில், இதுதான் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச். என்ன பண்ணணும்னா,
இப்போ நான் என்ன பண்ணணும்? பறக்கணுமா இல்ல ஓடணுமா?
பறக்கவும் வேணாம் ஓடவும் வேணாம். ஃபர்ஸ்ட் யார் குதிச்சு குதிச்சு போறாங்களோ அவங்க தான் வின்னர். மா, இப்போ சொல்லுங்க யார் வின்னு? நீங்க வேற இந்த கேமுக்கு ஜட்ஜ், அதனால உண்மையாக சொல்லுங்க.
ஏய், பார்த்தாலே தெரில இவன் தான் ஃபர்ஸ்ட்டு.
ம்,
இதை கூட உன்னால குதிக்க முடியல.
அடுத்த கேம்ல நான் யாருன்னு காட்டுறேன்.
போ. ஐயோ, நல்ல வேளை நம்மள ஜட்ஜ் ஆக்கிட்டாங்க, இல்லை நம்மள குதிச்சிருக்கணும் போல இருக்கு. ஐயோ.